அந்த மாதிரி இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு ஒரு முல்லை மாதிரி அந்த ஒரு அதேரி என்னை கூப்பிட்டுனே வந்தான் இந்த இடத்துக்கு. வந்ததும் வந்தானே காலையில் பொய்தோட வந்தானா. இந்த வெயில் காலத்தில் வேவாத நேரத்தில் மூணு மணிக்கு கூப்பிட்டு வந்தான் செஞ்சிக்கு. இங்கே வந்தால் மூணு மணிக்கு உள்ளே வந்தால் தான் மேலே விடுவேன், கீழே சுற்றி பார்த்துட்டு வாங்கடா கை சடைகளான்ட்டு வாட்ச்மேன் அமுச்சு விட்டாரு.
பா
முஞ்சி போச்சு, முஞ்சி போச்சுடி அவள்தான்.
எங்க வாட்ச்மேன் வேற கொம்போட நிக்கிறான் கேட்டுக்குள்ள. அங்க பாரு, வந்தானா துரத்தி துரத்தி அடி பண்றானா. எப்பா
வாட்ச்மேன் இந்தா தண்டி தடியை வச்சுக்கிட்டு கீழே போடா பரதேசி, அந்த பரதேசி பேச்சை கேட்டு வந்துக்கிறியா நீ உருப்படியா நல்லா இருப்பியான்றாரு.
இந்தா தண்டி, இந்தா தண்டி. ஏய் என்ன ஒஸ்ட் பண்றான்டா என்ன அவன்.
என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டேய் நீ நீ ஏன்டா பாக்குற வீடியோ தானே எடுத்துக்கிறான்.
இவன் தான்டா, இவன் தான்டா சும்மா எல்லாம் வாங்க பாரு பாரு.
கண்கொள்ளா காய்ச்சலா கொஞ்சம் கொஞ்சம் கண்ணால பாத்துக்கணும்டா.
ஏய் இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி பசங்கெல்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பசங்க வீடியோ எடுக்கிறதுக்கு வேலை பார்க்க மாட்டானுங்க, வேலை பார்க்கறது வேலை பார்த்துருக்கிறானுங்க.
அந்த மாதிரி பார்க்கலாம். எங்க அப்பா பார்க்க முடியுது, ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
வேலை பாக்குறத வீடியோ பாக்குறேன்.
இந்த மாதிரி பார்த்துன்னு தான் எப்போ செட் ஆகும்?
நாங்கெல்லாம் பார்த்த உடனே போய் பேசிடுவோன்றியா?
இதை போட்டுருவியா?
நீ யாருமா? நீ
ஆ டேய் தற்கூரி சும்மா இரு.
பாவெல்லாம் பேசலாம்,
மச்சான் அவன் செத்துட்டான்டா.
நாங்க போடுவோம் பாரு.
அவன் செத்துட்டு என்னடா ஏய்
சாவிட
அதாவது
ஆஃப் பண்றா டேய் சும்மா இருடா.
அங்க பாருடி, போட்டோ தூக்கி போடு.
அதாவது நம்ம வந்த விஷயத்தை விட்டு என்னென்ன பேசினுக்கிறோம், என்னத்தை பற்றி பேச வந்தோம்
ஆக்சுவலா நம்ம எதுக்கு வந்தோம் இங்க? சுத்தி பார்க்க தானே வந்தோம்.
இல்லை
வர்றது அதான் இவ்வளோ அழகா பிளான் பண்ணி வந்தாலும் இவனுக்கிட்ட டைமை மட்டும் ஃபாலோ பண்ண முடியல.
பார்த்துட்டேன், வீட்டுக்கு போலாமா?
பார்த்துட்டாங்க இந்த மாதிரி மொக்க ஜோக் பண்ணியே டைம் ஓட்டானுங்க.
அதாவது அந்த காலத்தில் ஆனந்த கோன்னு ஒருத்தர் இருந்துக்கிறாரு.
நான் பார்த்து
ஆனந்த கூல்
ஏ அது பார்க்க தானே நல்லா இருக்குது, ஒன்றும் சரியில்லை, வேஸ்ட்.
அவருக்கு வந்து ஒரு நாள் ஒரு புதையல் கிடைச்சதா வந்து சொல்கிறாங்க. அந்த புதையலை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுன்னு இருந்தப்ப டக்குன்னு அவன் ஏதோ பேசுகிறான்.
குச்சினா குச்சி, தொடப்ப குச்சி, முடிச்சேன்னா மடிச்சிடும், மடிச்சேன்னா உடஞ்சிரும்டா.
எங்கே பேசுறது, நான் கண்டென்ட்டுக்குள்ளே வரலான்னு பார்த்தா அவன் குறுக்க பேசுகிறான்.
ஏ அந்த மாதிரி நான் கேஷுவலாக பேசுங்கன்னு சொல்ல, ரொம்ப கேஷுவலாக பேசாதீங்கடா.
கண்டக்டர் கண்டக்டரா போறாங்க.
நான் அவ்வளோதானே சொல்றேன். ஓகேவா?
அதாவது நம்ம இன்னைக்கு செஞ்சி கோட்டையில் இருக்கோம்
கோட்டையில் இருக்கோம், கோட்டையில் இருக்கோம்.
கோட்டையில் இருக்கோம். ஆனால் கோட்டைக்கு மட்டும் நம்மளால போக முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூணு மணிக்கு வந்துட்டோம். இந்த முட்டா
மூணு மணிக்கு
கோட்டையில நிறைய ஓட்ட ஓட்டையா இருக்குது.
பையன்
நொட்டினீங்க, மூன்றரை மணிக்கு வந்தானுங்க. மூணு மணிலாம் போய் சொல்றான், மூன்றரை மணிக்கு தான் வந்தான்.
சரி மூணு மணிக்கு வந்திருந்தா நம்ம மூணு மணிக்கு வந்தால் கோட்டையை சுற்றி பார்த்துக்கலாம். இப்போ
மூணு மணிக்குனா மேலே போகலாமா, மூன்றரை மணிக்கெலாம் அலோட் கிடையாதான். ஸோ இவனுக்கு வந்த டைம் ஒருத்தன் வந்து பன்னெண்டரை மணிக்கு தான் வந்தான். எல்லாரையும் கிளப்பி கூட்டம் வரும்போது
கேமராமேன் பொறம்போக்கு.
டேய் என்ன ஏன்டா உள்ள இழுக்கிறீங்க?
உங்களெல்லாம் கிளப்பி கூட்டின்னு வரதுக்கே மூன்றரை மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எங்கே மேலே ஆகல. பட் ஆனால் இது அன்எக்ஸ்பெக்ட் தான். ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று எனக்கு கீழே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இந்த கல் இருக்குமா?
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பல பேர் அரும்பாடுபட்டு கோட்டையை கட்டி அதுக்கு வெளியே கல்வெட்டுன்னு ஒன்று வச்சு அதில் பேர் எழுதி வச்சா சில பிச்சைக்கார பசங்க இருக்கானுங்க.
இவனுக்கு அதெல்லாம்
வரானுங்க, அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கத்தியே இல்லை ஏதாவது ஒன்று கூரா எடுத்துன்னு வந்துடுறானுங்க, திருக்கிறானுங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில கிரிக்க வச்சுட்டு போறாங்க. ஏண்டா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையாடா?
ஓகே, இந்த கோட்டை ஒரு காதல் சின்னம் தான், அதுக்காக உங்க காதலை நீங்க இந்த மாதிரிலாம் வெளிப்படுத்தணும்னு கிடையாது. மேபி
வரலாற்றில் இப்படியெல்லாம் இடம்பெறுவது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. வன்மையாக கண்டிக்கிறேன்.
கோட்டையில இருக்கிற ஓட்டையை
நம்ம ராஜா கோட்டை ஆல்ரெடி போயிருக்கோம். பட் ஆனால் அதுக்கு வீடியோ அந்த மாதிரிலாம் நம்ம கிட்ட நம்ம எதுவும் எடுக்கல அந்த டைமில். சரி, நெக்ஸ்ட்டு இந்த சண்டேஸ், இந்த சம்மர் சண்டே ஒரு சூப்பர் சண்டேவாக மாற்றலாம் தான் இங்கே வந்தோம். இது ரொம்ப சூப்பராக போயிருச்சு. இது ம் ஃபைன், இது எதுவும் குறையில தான். இது லிட்ரலாக சொல்ல போனால் இதுக்கு இருக்க இந்த ஒரு ஹிஸ்ட்ரி கேட்டாலே யாருக்கும் இங்கே ஒரு சின்னதாக ஒரு டேமேஜ் பண்ணணும்னு கூட தோணாது, இங்கே ஒரு குப்பை கூட போன தோணாது. ஆனால் இங்கே வரவங்களாம் அந்த ஹிஸ்ட்ரி பார்க்கலாம் வரல, அவங்க கெமிஸ்ட்ரி டெவலப் பண்ண தான் வராங்க.
எல்லாம் அறிவியல் தானப்பா. என்ன
எல்லாம் படிப்பு தாங்கிறியா?
அறிவியலை மேம்படுத்துவதற்காக அறிவு ஜீவன்கள் இங்க வராங்க. என்ன இப்ப அதுக்கு?
ரொம்ப அநியாயம். ஆக்சுவலாக சொல்ல போனால் ரொம்ப ரொம்ப கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு ஆயிரத்தி நூறுலேருந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரலையும் அந்த பிரிட்டிஷ் ரூலர்ஸ் வரலையும் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ரூலர்ஸ் இது ரூல் பண்ணியிருக்காங்க. ஆனால்
சரி, அதாவது அந்த காலத்துல ஆனந்த கோன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு புதையல் கிடைச்சிருக்குது. அந்த புதையலை வச்சு அவர் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப ஒரு படையை திரட்டி நமக்காக எவனும் உள்ள பூர்ந்து அடிக்க முடியாத மாதிரி ஒரு கோட்டையை கட்டலாம்னு நினச்சிருக்காரு. அதனால் உருவாக்கப்பட்டது தான் இந்த கோட்டை. அதுக்கப்புறமா வந்த ஆட்சியாளர்கள் இந்த கோட்டையை இன்னும் மேலும் வலிமைப்படுத்தி ஒரு மிகப்பெரிய யாரும் உட்புக முடியாத கோட்டையை உருவாக்கியிருக்காங்க. அதானே
கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு
சீன பெருஞ்சுவருக்கு அப்புறம் மிகப்பெரிய மதில் சுவரை கொண்ட இந்த கோட்டையை சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் எடுத்தாலும் பத்தாது.
ஆ.